கடுவெளி சித்தர் பாடல் ஆனந்த களிப்பு. பாவம் செய்யாதிரு மனமே, நாளை கோபம் செய்தே யமன் கொண்டோடி போவான். பாவம் செய்யாதிரு மனமே. சாபம் கொடுத்திடலாமோ? வேதி தன்னை நம்மாலே தடுத்திடலாமோ? கோபம் தொடுத்திடலாமோ? இச்சை கொள்ள கருத்தை கொடுத்திடலாமோ? பாவம் செய்யாதிரு மனமே. சொல்லரும் சூது பொய் மோசம் செய்தால் சுற்றத்தை முற்றாய் துடைத்திடும் நாசம். நல்ல பத்தி விசுவாசம் எந்த நாளும் மனிதர்க்கு நன்மையாம் நேசம். பாவம் செய்யாதிரு மனமே. நீர்மேற்குமிழி இக்காயம் இது நில்லாது போய்விடும் நீயறி மாயம். பார்மீதில் மெத்தவும் நேயம் சற்றும் பற்றாதிருந்திட பண்ணும் உபாயம். பாவம் செய்யாதேரு மனமே. நந்தவனத்தில் ஓராண்டி அவன் நாளாறு மாதமாகுயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தொண்டி. மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டுடத்தாண்டி பாவம் செய்யாதீரு மனமே. துடனமாக சொல்லாதே, தேடும் சொத்துக்களில் ஒரு தூசும் நில்லாதே, எடனை மூன்றும் பொல்லாதே. சிவதிச்சை வைத்தாலம லோகம் பொல்லாதே, பாவம் செய்யாதீரு மனமே. நல்ல வழிதனை நாடு, எந்த நாளும் பரமனை நத்தியே தேடு, வல்லவர் கூட்டத்தில் கூடு. அந்த வள்ளலை நெஞ்சினில் வாழ்த்தி கொண்டாடு, பாவம் செய்யாதீரு மனமே. நல்லவர் தம்மை தள்ளாதே, ஆரம் நாளெட்டில் ஒன்றேனும் நாடி தள்ளாதே, பொல்லாங்கில் ஒன்றும் கொள்ளாதே. கெட்ட பொய்மொழி கோள்கள் பொருந்தவில்லாதே, பாவம் செய்யாதீரு மனமே. வேத வீதிப்படி நில்லு, நல்லோர் மேவும் வழியினை வேண்டியே செல்லு, சாதக நிலைமையே சொல்லு. பொல்லா சண்டாள கோபத்தை சாதித்து கொள்ளு, பாவம் செய்யாதேரு மனமே. நாளை கோபம் செய்தே யமன் கொண்டோடி போவான், பாவம் செய்யாதீரு மனமே. பாவம் செய்யாதீரு மனமே. நாளை கோபம் செய்தே யமன் கொண்டோடி போவான், பாவம் செய்யாதிரு மனமே.
ஓம் கடுவெளி சித்தர் திருவடிகளே போற்றி போற்றி.